சசிகலாவின் அதிமுக உறுப்பினர் அட்டையை முன்வைத்து தேர்தல் ஆணையத்தில் புதிய பஞ்சாயத்து நடைபெற உள்ளது. இதனால் ஒட்டுமொத்த சசிகலா கோஷ்டியின் பிடியில் இருந்து அதிமுக விடுதலையாகும் என்ற பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான விசாரணை வரும் பதினேழாம் தேதி டெல்லியில் தேர்தல் ஆணையத்தில் நடைபெற உள்ளது. இந்த நிலையில்தான் இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கில் ஆவணங்களை தாக்கல் செய்ய எட்டு வார காலம் அவகாசம் கோரியுள்ளது சசிகலா தரப்பு. அதிமுக அம்மா கட்சி மேலிடம் அமைப்பில் உள்ள படிவங்களில் அக்கட்சி பொதுக்குழு உறுப்பினர்கள் பலரும் கையெழுத்திட தயங்கி வருகிறார்களாம். இதில் பலர் பணம் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களாம். இதனால்தான் எட்டு வார காலம் அவகாசம் கோரப்பட்டது என கூறப்படுகிறது. இதனிடையே சசிகலா புஷ்பா வரும் பதினேழாம் தேதியன்று தேர்தல் ஆணையத்தில் புதிய பஞ்சாயத்தை முன்வைக்க உள்ளாராம். ஜெயலலிதா மருத்துவமனையில் இருந்தபோதே அவரது கையெழுத்தை யாரும் மோசடியாக பயன்படுத்தாமல் தடுக்க வேண்டும் என்ற ஒரு மனுவை அவர் கொடுத்து வைத்திருந்தாராம். அதாவது இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு சசிகலா மீண்டும் போயஸ் கார்டனுக்குள் நுழைந்தார். ஆனால் அவரை அதிமுக உறுப்பினராக ஜெயலலிதா அறிவிக்கவில்லை. அப்போது நடந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டங்களில் ஜெயலலிதாவுக்கு உதவியாளராக மட்டுமே சசிகலா கலந்து கொண்டார். ஆக அதிமுகவின் அடிப்படை உறுப்பினரே கிடையாத சசிகலா ஒருவேளை தாம் அடிப்படை உறுப்பினர் என்று ஏதேனும் ஒரு அடையாள அட்டையை சசிகலா காட்டினால் அதில் உள்ள ஜெயலலிதாவின் கையெழுத்தின் உண்மை தன்மை குறித்து விசாரிக்க வேண்டும். அப்போது சிபிஐ விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் சசிகலா புஷ்பா வலியுறுத்தி வருகிறார். இந்த மனு மீது முதலில் விசாரணை நடத்த வேண்டும் என சசிகலா புஷ்பா தரப்பு வலியுறுத்தி உள்ளதாம். சசிகலா பொதுச் செயலாளர் இரட்டை இலை சின்னம் என்பதை விட அவர் முதலில் கட்சியின் அடிப்படை உறுப்பினரே இல்லை என்கின்ற வாதம்தான் வெல்லும். அதனால் ஒட்டுமொத்த சசிகலா கோஷ்டியிடம் இருந்து அதிமுக விடுதலை பெறும் என நம்பிக்கையுடன் உள்ளதாம் ஓபிஎஸ் தரப்பு.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய டாப் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.